இப்போ எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா பெரியம்மா அப்பா கிளம்பிட்டோம். போயிட்டு அங்கே போய் பாப்பா என்னென்னு பார்க்க போகிறோம்.
உள்ள வெட்டியா இருக்கிறேன்னு மாடியில்
எங்கேயும் சந்தையில் வாங்கிட்டு போகிறாங்க.
அது மாடு நிற்கவே முடியல பாவம்.
யார் அந்த நம்ம ஊரா பையனா?
நம்ம ஊர் பையனா நம்ம ஊர் இல்லாத பையனா.
எங்க எடுக்கிற?
சரி போச்சா அது மனுஷன் பாரு எப்படி அந்த மாடு நிற்க முடியல, அந்த மனுஷனும் உட்கார முடியல.
மனுஷன் எப்படி உட்காந்து போகிற வேறு ரெண்டு மாட்டுக்கிட்டேன்.
உட்காந்துட்டு போகிறது ரொம்ப டேஞ்சருங்க. ஒரு எட்டு காலை தூக்கி முன்னாடி வச்சதுன்னா முடிஞ்சது.
ஆ ஆ இஸ்க்குன்னு இஸ்க்குன்னு இது பண்ணுச்சுன்னா
ஆமாம்.
தெக்க தான் போகுது, நம்ம ஊர் சைடு தான் போகுது.
அந்த
மாமா தான் ஆர்டர் போட்டிருப்பாங்க,
மாமா மாடு ஆர்டர் பண்ணுறான்.
அமேசான்ல போட்டிருப்பாங்க.
திரும்பி திரும்பலின்னு தெரிஞ்சுக்கணும் போகிறாங்க.
அது கண்ணு கூட்டி வேற படுத்துருக்குது. சாமி சாமி போக்கடிக்கிறதுக்கு வேலை பார்த்துருக்கா. இங்கே ஒரு கிணறு இருக்குது. கிணறு என்னங்க ஃபோன் சைஸ் தான் இருக்குது. நிஜமாவே ஒரு ரெண்டு ஒரு அஞ்சு ஃபோன் சைஸ் தான் இருக்க மாட்டிருக்குது. ஒரே நிமிஷம் கிணறு காமிக்கிறேன். வீடு செம்மையாக இருக்குது. நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் பாப்பா மாதிரி சின்ன சாண்டா இருக்கும்போது வந்தது.
அமைச்சி இதுல அமைச்சி இதுல தண்ணி எடுத்துதாமா
இந்த இதான் இது இது வாங்கி எண்பது வருஷம் ஆச்சாமா
இந்த வீடு வாங்கி.
வீடு வாங்கி. இந்த பாத்ரூமு ஒரே நிமிஷம் பாத்ரூம் டூர்லாம் காமிக்கிறேன். இது திருப்பூரில் என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, டவுன் டவுனில் இருக்குது. ஒரே நிமிஷம். இது குளிக்க இருக்குது. குட்டியாக டேங்க் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா கிணறு தண்ணி இருக்குதுங்கோ. நம்ம ஊர்லும் கூட பரவாயில்லைங்க, நம்ம ஊரில் தண்ணியும் இல்லை ஒன்றும் இல்லை. நானே தெரியுறேன். ஹாய் ஹாய் சூப்பரு. இது என்னன்னு தெரில.
சூப்பரா இருக்குமா எங்க வீட்லயே இருக்குது.
இந்த இதில் தண்ணி சேர்ந்திருக்காங்க. இது என்னோட பெரியப்பாவோட பெரியப்பாவோட அப்பா வாங்கினதாமா. அப்போ ஐநூறுரூவாய்க்கு வாங்கினதாமா, ஆறு சென்ட்டும் சேர்ந்து. நான் இப்போ அந்த கதையெல்லாம் கேட்டிருந்தேன். அவருக்கு கல்யாணமே நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சாமா. என்னென்னமோ சொல்கிறாங்க, பார்ப்போம். இப்போ பாருங்க வீடு. இது ஒன்று ரெண்டு மூணு நாலு பாத்ரூம் இருக்குது. அந்த சந்துக்குள்ளே தான் கிணறே இருக்குது. கிணறு நிஜமாக இந்த ஃபோன்லேயே ஒரு அஞ்சு ஒரு ப ஆறு போடலாம். இந்த மாதிரி போட்டோம்னா ஒரு ஆறு ஆறு டைம் இப்படி இது பண்ணோம்னா இதாச்சு. இந்த பாப்பா தான் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தது. இது என்னமோ ஒரு இடம்.
அம்மா நான் இது என்னன்னு வந்து பார்த்தேன்.
நான் சின்ன வயசில் வந்திருக்கேன்.
நான் இது என்னன்னு வந்து பார்த்தேன்.
இதெல்லாம் ஓ ஆள் இருக்குது ரோய். இதில் பூட்டி இருக்கு.
அது வேணா திறந்து பார்த்தா சூப்பரா இருந்துச்சு.
ம் நீக்கு பார்க்கலாம்.
ம் நீ எனக்கு கரண்ட் வந்துருச்சுன்னா வாங்கிட்டு சொல்லுவீங்க.
அடா அடடா அடடடா, இதெல்லாம் அந்த காலத்து வீடு பாப்போ.
ஐநூறுரூவா.
இப்படி
ஐநூறுரூவா இடம்டி. வீடெல்லாம் ஐயா தான் கட்டிக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் வீடு நான் பார்க்கலையே.
குப்பை.
அது பழைய, அதாவது என்ன வாடகைக்கு இருக்கிற வீடுன்னா அப்படி தான் இருக்கும்.
யா,
நடு திருப்பூருக்குள்ள இருக்குதுங்க, ரொம்ப பக்கம். அப்பா உடைக்கிறேன், என் வேலையும் இதே தான், உடைக்கிற வேலை.
என்னம்மா லாக் ஆகாது?
லாக் ஆகும். குட்டி குட்டியாக ஒரு ஹாய் மா, உன்னை பார்க்கலின்னு யாரோ சொன்னாங்க சாமி. ஒரு நிமிஷம் நின்னா அப்படியே உன்னை ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ எடுத்துக்கிறேன். நான் வீடியோல எடுத்துருந்தேன். எங்க அம்மா இல்லையா? ஆ அம்மா இல்லையா?
தங்க என்னடா தங்க ஆத்தோட்டுல வாரதில்லையே.
என்ன படிக்கிற?
Third standard.
மாப்பிள்ளை செகண்ட் Standard படிக்கிறார். தேர்ட் போறீங்களா?
ஆமாம்.
உங்க பேர் என்ன?
பிரணவாதித்யன்.
பிரணவ் ஆதித்யன். தலைவர் வந்திருக்காரு. போங்க தலைவரே, போய் பாட்டு வாங்க. நாங்கள் வீடெல்லாம் போய் பாட்டு வந்தோம்.
ம்
ஆத்தா பாட்டு வந்தீங்களா?
எங்க வீட்லயே
ம் காலையில் தான் வந்து பார்த்தோம்.
காலையில் வந்தீங்களா? அக்கா என்ன பண்ணுறா?
சாப்பாடு கொடுத்தோம். அக்கா அமுச்சு விட்டல அங்கே.
அங்கே போயிட்டாளா? அம்மா மட்டும் தான் இங்கே இருக்காங்களா?
ஆமாம்.
கடைக்கு போகலையா?
ம் கடை லீவு.
கடை லீவ் விட்டாச்சா?
ம்
ம் வாங்க.
கடைக்கு ஆமா,
நான் கூட அம்மா தான் வராங்களா என்ன நினச்சேன்.
மருமக கடைக்கு போயிட்டாளா?
இந்த வீட்டுக்கு ஓனர், வருங்கால ஓனர்.
மருமக வீட்டில் தான் இருந்தா. இன்னைக்கு கடை லீவ் விட்டாச்சு.
ம் போங்க.
அது இன்னைக்கு லீவா?
மாமா பையன்.
இல்லைங்க, அப்புறம் பொதுவாக இன்னைக்கு எல்லாம் வேலைக்கு போட்டாச்சு.
போய் பாருங்க அத்தை இருக்கு. என் தாத்தா வர்றேன் நாளைக்கு.
நான் கேட்டு
பாரு சாமி. ஏ
இந்த ஆத்தா யாருன்னே பார்த்தது இல்லை. ஏன்டா தம்பி
அப்பா கூட வரட்டின்னு வா. நான் இருக்கிற ஆத்தா ஆத்தா தங்கச்சி.
பார்த்துருந்தா தானே முன்ன பின்ன
இங்க வேற.
தெரியும், அதெல்லாம் தெரியும்.
தெரியாது, மறந்துட்டேன். பாவம் அந்த பையனை டென்ஷன் பண்றீங்க.
யார் சொன்னா தெரியாதுன்னு?
தெரியுமா சாமி அந்த ஆத்தால?
என்ன வெளி ஏன்னா நீ பார்க்க வேண்டியது வரையில
போதுமா போதுமா போதுமா? அம்மா ஒரு தடவை ரெண்டு தடவை பார்த்தா எனக்கே தெரியாது. அந்த குழந்தை கேட்ட நீ எப்படிம்மா?
மாமியே வேற உனக்கு சப்போர்ட்.
ஆ டேய், நான் இத்த பெரிய எரும மாடு மாதிரி வந்திருக்கேன், எனக்கே தெரிய மாட்டேங்குது. ஏன்டா தங்கம்?
சிரிப்ப சிரிப்பே
அந்த ஆத்தாக்கு தங்கச்சி, நான் அத்தை,
உனக்கு அத்தை, அப்பனுக்கு தங்கச்சி. ஆமா, அப்பனுக்கு தங்கச்சி பொண்ணு.
இவருக்கு குழந்தையா புள்ள.
இளையவனா மூத்தவனா அணுக்கு? ஆ இளைவு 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 இளைவு.
அனுக்கு வந்து இலைவ இலைவ இப்போ மூணாவது தானே படிக்கிறேன்.
சஸ்வின் வயசு
ஆமா,
ஓட்ட மாட்டீங்களா?
ஓட்டவே மாட்டேங்குது.
ஓட்டுவீங்களா ஓட்ட மாட்டீங்களா?
ஓட்டுவேன், அப்பப்போ ஓட்டுவேன்.
ஆ
வெயில் இருக்கிறப்ப ஓட்ட மாட்டேன்.
வெயில் இருக்கிறப்ப ஓட்டுறதில்ல.
அந்த முக்கு ரொம்ப லாங்கு, அந்த முக்குலேருந்து அந்த முக்கு வரைக்கும் ஓட்டுவேன்.
ஏடா உனக்கு லீவ் விட்டாங்களா தங்கடா?
அந்த லாஸ்ட்டுக்கு அந்த லாஸ்ட்டுக்கு
ஆ
தங்கா இங்க வா, வா உட்கார், வா வா, இங்க வா.
போ மாமியா போ. வா.
ஆத்தாதான் இங்க வாங்க.
அதான் எப்படி தம்பி வந்து எப்படி உட்காந்துட்டான் பாரு.
அது தம்பி.
வா
ஆ தம்பி,
செருப்பேதான் நேரமா செருப்பேதான்.
அவங்க அம்மா லாட்டு அப்படி தானே தம்பி?
ஆ ஆ ஆ.
ஆ அம்மா நீ வீடு தாட்டன்றுவ, நீ உடனே உங்களுக்கு தாட்டன்றுவியே.
அம்மா லாட்டதான் ஆராட்டன் வாரு.
சொல்லு சொல்லு.
என்ன?
ரம்ஜான் அன்னைக்கு அப்படிங்கிறங்காட்டிக்கு அந்த பிரியாணி கடை எல்லாமே ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுங்க. வரிசையில் நின்று பிரியாணி வாங்கிட்டு இருந்தாங்க.
யாருன்னா சாப்பிட பிரியாணி அவங்க மட்டும் சாப்பிட முடியாது இருக்குது. வரிசையாக நிற்கிது வரிசையாக வரிசையாக.
Thank you, thanks for வாட்சிங்.